ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக முனீஸ்வரன் மதுரையிலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார். நான் மதுரையில் சாமியாடி வருகிறேன். வருபவர்களுக்கு குறி சொல்லியும் இருக்கிறேன். இது என் தாத்தா காலத்திலிருந்து தலைமுறை தலைமுறையாக நாங்கள் செய்து வருகிறோம். நான் இதுக்காக என்று தனியாக பயிற்சி எடுத்துக்கொண்டது கிடையாது. நான் குறி சொல்லும் போது சிலருக்கு பேய் வந்து ஆடுவார்கள். அவர்களுடன் ஏதோ ஒன்று பேசி சமாளித்து விரட்டி விடுவேன். ஆனால் சில நேரங்கள் இரவு நேரங்களில் நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என் பக்கத்தில் இருப்பது போலவே உணர்வு வருகிறது. சில நேரங்களில் என்னை யாரோ தொடுவதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். நான் வீட்டுக்கு வெளியே கட்டில் போட்டு தான் தூங்குவேன். எப்போதெல்லாம் இதுபோல் என்னை தொடுவது போலவும் யாரோ பக்கத்தில் இருப்பது போலவும் உணர்கிறேனோ அப்போதெல்லாம் எனது நாய் குரைத்து கொண்டே இருக்கும். இதை வெளியே சொல்ல முடியாது, சொன்னால் எனக்கு அவமானம். வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் guruji அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அதாவது அது தாத்தா காலத்துல இருந்து தலைமுறை தலைமுறையா இவங்களுக்கு வரலாம். குறி சொல்றது, சாமி ஆடுறது வரலாம், வர்றதுல தப்பு இல்லை. அவங்க பண்ண மாதிரியே நீங்க பண்ணலாம், தவறு இல்லை. ஆனா எந்த உபாசனையும் பண்ணாம பண்ணா இப்படிதான் நடக்கும்.
ம்.
உபாசனை பண்ற காரணமே அதுதான். உபாசனை பண்ற காரணம், இப்போ அகஸ்தியர் உபாசனை பண்றோம் அப்படின்னா காரணம் என்ன? மாந்திரிகத்துல கையில தொடணும் அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் அகஸ்தியரோட உபாசனை பண்ணிருக்கணும்.
உபாசனை.
அகஸ்தியரோட உபாசனை பண்ணியிருந்தாதான் மாந்திரிகத்தை கையில தொட முடியும். அது மினிமம் குவாலிஃபிகேஷன். ஒரு செய்வினையை கழிக்கணும்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் காளி தேவியோடைய உபாசனை.
ம்.
ஒரு செய்வினையை பூமியிலிருந்து எடுக்கணும்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் சரபேஸ்வர மந்திரம்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்குமே உண்டு. அதே மாதிரி ஒரு பேய பிசாசை நீங்க விரட்டணும்னா மாடனதோ சூடனதோ கருப்பனதோ அல்லது காளி தேவிதோ பகவதி அம்மனதோ யாரதோ ஒருத்தருடைய உபாசனை முழுக்க முழுக்க இருக்கணும்.
ம்.
இருந்தா மட்டும்தான் அதனுடைய தொல்லைகள் உங்களுக்கு இல்லாம போகும். இல்லைன்னா அது உங்களையே கூட பிடிக்கும்.
ம்.
நீங்களே வேற இடத்துல போய் தான் பேய் ஓட்ட வேண்டியதா இருக்கும்.
ம்.
அப்புறம் நீங்க சொல்றீங்க பாருங்க, சொன்னா வெளியே அவமானம் அப்படின்னு. அது இன்னைக்கு பிடிக்காத வரைக்கும் அவமானமா இருக்காது. பிடிச்சிருச்சு உங்களை எங்க வெளியே கூட்டு போய் தான் ஓட்டணும்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆ. ஆமா.
அவருக்கே போய் பிடிக்குதான், அவரே எங்க நம்மளுக்கு ஓட்ட போறாரு அப்படின்னு ஜனங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஆமா.
அப்ப உபாசனை பண்ணா பிடிக்காதா அப்படின்னா, காளி தேவி, பகவதி அம்மன், வாராகி இந்த மாதிரி சில தெய்வங்களுடைய உபாசனைகள்லாம் பண்ணிட்டீங்கன்னா நம்மளை பார்த்தாவே அதெல்லாம் தெரிச்சு ஓடும், கிட்ட கூட வராது.
ம். ம்.
அது அந்த உபாசனையோட பவர் அதுதான்.
ஆ.
நம்மளை பார்த்தாவே திருச்சி அந்த பேய்ங்கெல்லாம் அப்படியே கதி கலங்கிரும். அதான் சொல்றேனே, இப்ப நம்ம ஜோதி படத்துல செய்வன கழிப்பு கழிச்சிட்டு இருக்கோம். ஒரு அம்மாவுக்கு சாமி வந்துருச்சோ இல்லை பேய் வந்துருச்சோ, யாரோ ஒருத்தர் அங்க இருக்காங்க, அவனை வாடா போடான்னு பேசுறது, பிடிக்கிறது, இழுக்கிறது, கழுத்தை நெரிக்க போறது எல்லாமே பண்ணும்.
ம்.
உபாசகர்கள் அங்க போவாங்க. அது நானோ அல்லது வேற யாரோ உபாசகர்கள் அங்க போவாங்க. பார்த்தோன்னே பயப்படும், ஒன்றும் பண்ணிடாத, ஒன்றும் பண்ணிடாதன்னு.
ம்.
என்ன வித்தியாசம்? நானும் மனுஷன், அவனும் மனுஷன்.
உபாசனை. ம்.
இப்ப இன்னும் சொல்ல போனா என் சிஷியர்கள்லாம் சில பேர் என்னோட முடியெல்லாம் அதிகமா விட்டு கழுத்து ரொப்பா ருத்ராட்செல்லாம் போட்டு கருப்பு ஷர்ட் போட்டு கருப்பு வேஷ்டி போட்டு இங்க ஒருத்தர்லாம் இருப்பார்.
ம்.
அவரெல்லாம் பார்த்தாவே பயங்கரமா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவரை வந்து போடா வரான் தான் பேசும், அவர் அடிக்க தான் போகும்.
ம். ம்.
நான் அந்த பக்கம் போனேன்னாவே அதில் என்ன மாதிரி இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, அவங்களாம் போனாங்கன்னாவே என்ன பண்ணுவோம்னா, என்ன ஒன்றும் பண்ணிடாத, நான் போயிடுறேன், என்னை விட்டுரு, நான் போயிடுறேன்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஹோரா அதுக்கு தெரியுது, ஏதோ இவங்களுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குன்றது அது உணருது.
ம்.
அந்த உபாசனை சக்தி தான் அது. அந்த ஒரு காளிதேவியோட உபாசனையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உபாசனை சக்தியானது நம்ம கிட்ட எந்த கெட்ட செயல்களும் வராம தடுக்கும். அது நீங்க பேய் பிசாசு கூட நிப்பாட்டிட்டீங்க கேள்வி கேட்டவங்க, அது இன்னும் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிட்டு போகலாம். ஏவல், பில்லி, சூனியம் இது எதுவா இருந்தாலும் நீங்க கழிச்சிங்கன்னா அது உங்களை வந்து அடிக்க தான் செய்யும்.
ம். ம்.
உங்களை அடிக்காம இருக்கவே இருக்காது. அப்ப அடிக்காம இருக்கணும்னா நீங்க முறைப்படி உபாசனை எடுத்திருக்கணும், உடல் கட்டு போட்டிருக்கணும், திசை கட்டு போட்டிருக்கணும், அஷ்டதிக்கு பந்தனம் போட்டிருக்கணும். எந்த ஒரு கோயில் நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, உங்க கோயிலுக்கு அஷ்டதிக்கு பந்தனம் நீங்க போடலைன்னா 100க்கு 100% உங்க கோயிலுக்கு பாதிப்பு உண்டு.
ஆமா. ம்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மண்ணை கவ தான் போறீங்க, அதுல மாற்றமே கிடையாது.
ஆ.
அது எப்பேற்பட்ட கோயிலா இருந்தாலும்.
ஃபர்ஸ்ட்டு.
பழைய காலத்து கோயில்கள்ல அஷ்டதிக்கு பந்தனம் போடாத கோயில் ஒரு கோயில் கூட கிடையாது.
ஆமா.
ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கும் அஷ்டதிக்கு பந்தனம் மந்திரம் படிக்காத கோயில் ஒரு கோயில் கூட கிடையாது.
ஆமா.
அப்ப அவ்வளவு பெரிய பெரிய கோயில்கள், சோழ மன்னர், பாண்டிய மன்னர், பல்லவ மன்னர்கள் எல்லாம் கட்டின கோயிலுக்கே அப்படின்னா அப்ப நாம என்ன அவங்களோட பெரியவங்களா?
ம். ஆமா.
அந்த கேள்வி வருது இல்ல.
ஆமா.
அப்ப நாம கட்டின கோயிலுக்கும் கண்டிப்பா நீங்க அஷ்டதிக்கு பந்தனம் போட்டிருக்கணும்.
அஷ்டதிக்கு
அஷ்டதிக்கு பந்தனம் போடல முதல் பாதுகாப்பு வந்துருது. அதுக்கு அடுத்ததா உடல் கட்டு, நம்மளுக்கு நம்ம உடலுக்கு நம்ம கட்டு போடணும்.
ம். ம்.
திசை கட்டு, நாம எந்த திசையில வைக்கிறோமோ அந்த திசை கட்டு நாம போடணும்.
கட்டு.
இதெல்லாம் போடணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் உபாசனம் பண்ணிருக்கணும்.
ம்.
உபாசனம் பண்ணாதான் இதெல்லாம் போட முடியும். இதெல்லாம் போட்டாதான் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
ம்.
இல்லாத பட்சத்தில் பாதுகாப்பு கிடைக்காது, மிகப்பெரிய பாதிப்பு வரும்.
பாதிப்பு.
இப்ப நம்ம காலையில வந்த உடனே சோழி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, இப்ப ஒரு இந்த இங்க இருக்கிற கூட சொல்லுவாரு, ஐயா கொஞ்சம் விபூதி கொட்டிருந்துச்சு ஐயா கீழேன்னு. அதை கொட்டினது கிடையாது, அந்த விபூதியை எடுத்து திசை கட்டு போட்டு நான் போட்டுக்குவேன். எனக்கே திசை கட்டு எல்லா பக்கமும் திசை கட்டு போட்டுருவேன்.
ம். ம். திசைக்கட்டு.
அந்த விபூதியில தான் திசை கட்டே போட முடியும்.
ம்.
அந்த திசை கட்டு போடாத பட்சத்தில் எனக்குமே கூட பாதிப்பு ஏற்படலாம்.
ம்.
ஏவல் பில்லி சூன்ய பாதிப்பு எனக்குமே கூட ஏற்படலாம்.
ஏற்படலாம்.
ஆனா அந்த பாதிப்பு ஏற்படாத இருக்கிற மாதிரி காலையில வந்தவொடனே திசை கட்டு போட்டுருவேன். சாயந்தரம் போகும்போது ஒரு கழிப்பு கழிச்சுட்டு தான் போவேன்.
திசை கட்டு போட்டா அதே பொசிஷன்ல தான் உட்காரணுமா? அங்க எந்திரிக்காம உட்காரணுமா guruji?
இல்ல, அப்படி இல்லை. திசை கட்டு அப்படின்றது என்னன்னா, நான் மந்திரம் சொல்ல விரும்பல வெளிப்படையா. நான் எப்படி திசை கட்டினேன் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த திசையை நான் இந்த சாமியை வச்சு கட்டினேன், இந்த திசையை நான் இந்த சாமியை வச்சு கட்டினேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைகள் உண்டு.
வார்த்தைகள்.
அந்த மந்திரங்களை வச்சு அந்த திசையெல்லாம் நம்ம கட்டுவோம். இப்படிதான் உக்காரணுன்றது கிடையாது. இந்த சாமியை வச்சு கட்டியிருக்கேன், அந்த விபூதி அந்த இடத்துல இருந்து அழியிற வரைக்கும் அந்த கட்டு அப்படியே இருக்கும்.
கட்டு இருக்கும்.
அந்த எப்போ அழியும், அடுத்த நாள் கழுவுற வரைக்கும் அந்த விபூதி அப்படியே தான் இருக்கும்.
ஆமா.
நான் கொஞ்சம் விபூதியெல்லாம் போட மாட்டேன். ஒரு டைம் எடுத்து 50 கிராம் 100 கிராம் எடுப்பேன்.
ம்.
எடுத்து அடிச்சேன் அப்படின்னா அது எப்போ அடுத்த நாள் காலையில வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
ம்.
அதுதான் திசை கட்டுன்றது. அப்போ நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
ம்.
இதெல்லாம் கத்துக்கிட்டவங்க மட்டும்தான் இந்த ஏவல் பில்லி சுனி. இப்போ ரொம்ப இந்த போலியானவர்களுக்கு ஒரு கேள்வி அவர் கூட ஒரு அம்மா கேட்டுருந்துச்சு, இதுக்கெல்லாம் முடிவே கிடையாதான்னு.
தானே. ஆமா.
ஒரு நாள்ல ஒரு நாள் இதுலயும் மாட்டுவாங்க அவங்க. உண்மையான பேய் கிட்ட மாட்டும் போது தெரியும் பேய் அடி எப்படி இருக்கும்னு.
ஆமா.
உண்மையான செய்வினை கிட்ட மாட்டும் போது தெரியும் செய்வின் அடி எப்படி இருக்கும்னு.
ம்.
எதுவுமே தெரியாம சும்மாவே உக்காந்து நானும் மந்திரம் படிக்கிறேன், நானும் மந்திரம் படிச்சிருக்கேன், எனக்கும் எல்லாமே வரும்னு செய்வினை பண்ணு செய்வினை எடுக்கிறேன்றவங்க, செய்வினை கழிக்கிறேன்றவங்க ஒரு நாள்ல ஒரு நாள் அதே செய்வினையால பாதிக்குவாங்க.
அவங்களே பாதிப்பாங்க.
ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த பேய் வந்து அவங்களே பாதிக்க வைக்கும்.
ம்.
இதெல்லாமே நடக்கும், அதுல மாற்றமே கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க அதுக்கு தெரியும். நீங்க போய் சொல்லலாம் மனுஷங்கிட்ட, மனுஷன் நம்புவான்.
ம். ம்.
ஏன்னா மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு தான். ஆனா பேய்ன்றதுக்கு இன்னொரு கண்ணு கூட சேர்ந்து இருக்குது.
ம். ம்.
அதுல வந்து அந்த சக்தி இருக்குதா இல்லையா உண்மையாலுமே பார்க்க தெரியும். நீ சொல்றது பொய்யா இல்லையா உண்மையா இல்லையான்னு அது பார்க்க தெரியும்.
ம். ம். அதுக்கு தெரியும்.
அந்த மாதிரி உண்டு. ஸோ அப்போ நம்ம எது பண்ணாலுமே நம்மளுக்கான பாதுகாப்பை நம்ம உறுதி செய்திருக்கணும். அந்த பாதுகாப்பு எது தேவைன்னாலுமே நாம முறைப்படி உபாசனை எடுத்திருக்கணும். அது உங்க தாத்தா காலத்துல இருந்து வந்தாலும் சரி, பரம்பரை பரம்பரையா 20 தலைமுறையா வந்தாலும் சரி, எது வந்தாலுமே அவன் அவன் மனுஷன் பிறக்கிறதுக்கு அப்புறம் அவனுடைய சாப்பாடை அவன் தான் சாப்பிட்டாகணும்.
ம்.
அவன் வயிற்றுக்கு அவன் தான் சாப்பிட்டாகணும். என் தாத்தாவே சாப்பிட்டாரு, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ம். ஆமா.
முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவன் போய் நம்ம அவனுடைய இதுக்கு அவன் தான் பண்ணி ஆகணும். அந்த உபாசனை அவர் எடுத்தா மட்டும்தான் அதுல இருந்து விடிவு காலம் கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
உபாசனை எடுக்காத வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்கணும். பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
ஓகேங்க. நன்றி guruji.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.